அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை பாடல் முப்பத்தி ஐந்து. மன்னுகின்ற அபரசக்தி பரமாதி அவற்றுள் வகுத்த நிலை ஆதி எலாம் வயங்க அவையின் வயங்க வயங்கவையின் எல்லாம் பண்ணுகின்ற பற்பலவாம் விசித்திர சித்திரங்கள் பரவி விளங்கிட விளங்கி பதிந்தருளும் ஒளியே. அபரசக்தி உலக பரசக்தி அண்டம் சுகம்பெறவே கதிர்பரப்பித் துலங்குகின்ற சுடரே. உன்னும் அன்பர் உளங்களிக்க திருச்சிற்றம்பலத்தே ஓங்கும் நடத்தரசே என் உரையும் அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், நிலைபெற்றுள்ள பராசக்தியின் ஆணைக்கு உட்பட்ட அருள் அனுபவ நிலை, மறுமை இன்பம், பரநாத அது பரநாத நிலை, பரநிலை, பராபர நிலை இவற்றிற்கு முன்னே அதுக்கு கீழே உள்ள கடவுள் நிலை. பராபரத்துக்கு உட்பட்டவர், அவருக்கு கீழே உள்ளவர் பரசிவம். அதற்கு கீழ் விண்ணவர்களை அதாவது தேவர்களை நடத்துகின்ற சிவம். படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல் தொழில்களை நடத்துகின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லப்படுகின்ற தேவர்கள். இவர்களை தேவர்கள் இவர்களை விளங்குகின்ற அவர்கள் விளங்குகின்ற அவர்கள் எல்லாம் பலவாக சொல்லப்படுகின்ற பற்பல தொழில்களாகிய படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல் தொழில்களை எல்லாம் அவர்கள் படைப்ப அவர்களுடைய படைக்கின்ற படைப்பில் பல பல விசித்திர படைப்புகளையும் அழகான பேரழகுள்ள படைப்புகளையும் படைத்து காத்து அழித்து கெட்டவைகளையெல்லாம் அழித்தும் அது காத்தும் எல்லோரும் போற்றும் போற்றும்படி இந்த செயல்களை எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் ஆணைப்படி சதாசிவத்தின் கீழே அவர்கள் ஆணைப்படி இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் தொழில்களை செய்து கொண்டு உள்ளார்கள். இவர்கள் எல்லோரும் போற்றும்படி தங்களுடைய செயல்களை செய்து கொண்டு உள்ளார்கள். இதை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் இவர்களெல்லாம் தங்கள் தொழில்களை செய்து கொண்டு உள்ளார்கள். நிலை பெற்றுள்ள உலகில் துன்பம் இல்லாமல் பராசக்தியின் ஆணைப்படி உலகத்தில் இந்த பூவுலகத்தில் அபரசக்தி உலக பரசக்தி அண்டங்கள் எல்லாம் இன்பம் அடையும் பொருட்டே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய குளிர்ச்சி பொருந்திய ஒளிக்கதிர்களை எங்கும் நீக்கமின்றி எல்லா இடங்களிலும் எல்லா அண்டங்களிலும் தன்னுடைய கதிர் ஒளியை பரவுமாறு செய்து கொண்டு விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி சுடரே, உங்களை எப்போதும் நினைத்து கொண்டு உள்ள உங்களுடைய அன்பர்களின் உள்ளம் மகிழ்ச்சி அடையுமாறு அடையுமாறும் ஆனந்தம் அடையுமாறும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியில் மணிமன்ற திருச்சபையில் ஓங்கி வளர்ந்து கொண்டே நடனம் செய்து கொண்டு உள்ள நடனங்களுக்கெல்லாம் அரசராக விளங்கும் அரசே, விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்ட நடத்த அரசே, என்னுடைய இந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட மாலைகளை மகிழ்வோடு அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளல் பெருமான் போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து விண்ணப்பம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட பாடல்களை நாமும் தினமும் பாடி புகழ்ந்து போற்றி பணிந்து வணங்கி விண்ணப்பம் செய்து வள்ளல் பெருமான் சொல்லிய நாலு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து நான் நான்கு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் விரும்பியபடி மரணமிலா மரணமில்லாத நித்திய பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ் மகிழ் ம மகிழ் மகிழ விரைந்து விரைந்து வாருங்கள். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உயிர் நேய அன்பர்களே, இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்ளுவோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.